திருவாரூருக்கு வருகை தந்த தமிழ்நாடு முதலமைச்சர் ரோட் ஷோ, கலைஞர் சிலை திறப்பு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். பல்லாயிரக்கணக்கான திமுக கட்சியினர், பொதுமக்கள் சாலை ஓரங்களில் நின்று முதலமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். திருவாரூரில் ஜூலை 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் வருகை தருவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருவாரூருக்கு வருகை தந்தார். மாலை காட்டூர் கலைஞர் கோட்டத்தில் கலைஞர் கருணாநிதி சிறு வயதில் இருந்த புகைப்படம் மற்றும் அரசியல் வாழ்க்கை வரலாறு புகைப்படங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பார்வையிட்டார். தொடர்ந்து காட்டூர் பௌத்திரமாணிக்கம், துர்காலயா ரோடு, தெற்கு வீதி, பழைய பேருந்து நிலையம் வழியாக ரோட் ஷோ மூலம் 5 கிலோமீட்டர் தூரம் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களை சந்தித்தார். மேலும் மனுக்களை பெற்றுக் கொண்டார். தொடர்ந்து திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள மேம்பாலத்தில் டாக்டர் கலைஞர் வெண்கல உருவ சிலையை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ செய்திருந்தார். திருவாரூர் மாவட்ட திமுக சார்பாக நினைவு பரிசினை முதலமைச்சருக்கு பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ வழங்கினார். நிகழ்ச்சியில் நகராட்சித்துறை அமைச்சர் KN Nehru, உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா, டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan உள்ளிட்டோர் உடனிருந்தனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலைஞர் கருணாநிதி சிலையை திறந்து வைத்த பின்னர் கட்சியினர் கலைஞர் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முதலமைச்சர் வருகையையொட்டி காவல்துறையினர் மோப்பநாய் கொண்டு சோதனை மேற்கொண்டனர். மேலும் 1500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.